Hi friends, 2 stroke Engine இல் அதிகமாக நச்சு வாயுக்கள் வெளியில் வருது அப்படிங்கிற காரணத்தினால 2 Stroke Engine லேருந்து எல்லா ஆட்டோமொபைல் நிறுவனங்களும் 4 Stroke Engine ஐ யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. 2 Stroke Engine வச்ச பைக்ஸ் இப்போ சாலைகளில் ஓடுறது ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. 2 Stroke Engine அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடிய முதல் விஷயம் Yamaha RX 100. Yamaha RX 100 பைக்கை திரும்ப கொண்டு வரணும், 2 Stroke Engine ஓட திரும்ப Yamaha RX 100 வரணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவாகவே இருக்குது. 2 Stroke Engine இல் Kawasaki நிறுவனம் 2 புதிய பைக்குகளை அறிமுகப்படுத்த போகிறாங்க. XEZ அப்படிங்கிற 2 பைக்குகளை அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஒரு பைக் 250 சிசிலையும் இன்னொரு பைக் 300 சிசிலையும் Kawasaki நிறுவனம் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த பைக்குகளில் மேம்படுத்தப்பட்ட 2 Stroke Engine ஐ பயன்படுத்தியிருக்காங்க. முதன் முதலாக 2 Stroke Engine இல் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறையா சென்சார்ஸ் வச்சு ஒரு புது மாடலிங்கில் இந்த 2 Stroke Engine ஐ அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த 2 Stroke Engine பைக்குகளை யூரோ எமிஷன் நார்ம்ஸ் படி உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபியூவல் எஃபிஷியன்சி கரெக்டாக இருக்கணும், பவர் லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து இந்த பைக்கை வடிவமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பைக் கூடிய விரைவிலேயே ஐரோப்பிய நாடுகளில் விற்பனைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகளில் விற்பனைக்கு வந்த பிறகு இந்தியாவில் விற்பனை ஆகலாம். கண்டிப்பாக 2 Stroke பிரியர்களுக்கு ஒரு சூப்பரான செய்தியை Kawasaki நிறுவனம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.